Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நூறு நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறதான காரியம் நீதிமொழிகள் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவை, உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். ஆமனுக்கு பிரியமான தேவச்சனமே, இன்னைக்கு நம்ம பொய் சொல்ற காரியங்கள்ல தேவன் இன்றைக்கு நம்மளுக்கு உணர்த்துகிறார். நம்ம எப்பயுமே பொய் சொல்றோன்றது பர்பஸ் தான் நம்ம பொய் சொல்லணுன்றது அவசியம் இல்லை. ஆனால் வந்து நம்மளோட வாழ்க்கையில நம்ம வந்து இந்த சூழ்நிலையில என்ன சொல்றதுன்னு தெரியாம டக்குன்னு ஒரு பொய் சொல்லிடுறோம். அந்த சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு இல்லைன்னா ஒரு பொய் சாட்சி சொல்றாங்க. சில சமயங்கள்ல வந்து ஆஹ் அவங்கள யார் மேலேயா நம்மளுக்கு கோபம் இருந்தால் அவங்கள மாற்றி விடணுன்றதுக்காண்டி அப்படி சொல்றாங்க. சில சமயங்கள்ல நம்ம அந்த சூழ்நிலையில நம்ம படுத்துகிற ப பதட்டத்துல நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியாம ஒரு பொய்யான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி நம்ம அதை பேசுறோம். இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மளுக்கு வந்து உதவி செய்வார். உண்மையை நம்ம பேசும்படியாக பரிசுத்த ஆவியானவர்கிட்ட நம்ம உதவி கேட்போம். இன்னைக்கு பொய் சொன்னதுனால நம்மளோட வாழ்க்கையில நிறைய விளைவுகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அதில் மீண்டு வர முடியாத சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். ஆமென். எத்தனையோ பேர் உங்களோட வாழ்க்கையில சின்ன பொய் சொன்னதுனால இன்னைக்கு வாழ்க்கையில பெரிய பிரச்சனையை சந்திச்சுட்டு உட்காந்துருக்கிறீங்க. இன்னைக்கு ஆவியானவர் உங்களை விடுதலை ஆக்கும்படியாக இந்த காலை வேளையில உணர்த்துகிறார். ஆகவே என்னோட சேர்ந்து நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் கர்த்தருக்கு பிரியமானபடி பேச, ஆண்டவரே இனி என் உதடுகள் பொய் உதடுகளாக இருக்கக்கூடாது. ஆண்டவரே உனக்கு அருவருப்பான காரியங்களை நாங்கள் பேசக்கூடாது. சபா நீ அருவருக்கிற இந்த பொய்யை நாங்கள் சொல்லாதபடிக்கு கர்த்தர் எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ள முடியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ண போறோம். என் கூட சேர்ந்து எல்லாம் ஜெபம் பண்றீங்களா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த காலை வேளையில ஆண்டவரே நீர் உணர்த்துகிற காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பு. ஆண்டவரே அப்பா, நாங்கள் எத்தனையோ சூழ்நிலைகள்ல ஆண்டவரே மனுஷங்க எங்களை ப்ரெஷர் பண்ணும்போது ஆண்டவரே நாங்கள் பேசின எல்லா பொய்களையும் கர்த்தர் மன்னிப்பீராக. ஆண்டவரே எல்லாத்தையும் கார்மேகத்தை போல கலைத்து போடுங்கப்பா. ஆண்டவரே உண்மையான உதடுகளுடைய நீதியின் உதடுகள் உடையவர்களை நாங்கள் நடந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே எங்க உதடுகள் உம்முடைய உதடுகள் ஆண்டவரே, இந்த உதடுகள் ஆண்டவரே நாங்கள் வந்து பொய் சொல்வதற்காக பயன்படுத்தக்கூடாது ஏசப்பா. ஆண்டவரே சத்துருவால வஞ்சிக்கப்படக்கூடாது. ஆண்டவரே சூழ்நிலை எங்களை நெருக்கும் பொழுது நாங்கள் தேவனுக்கென்று உண்மையாய் நிற்கணும். ஆண்டவரே அந்த சூழ்நிலையை மேற்கொள்ளுகிற ஒரு பலனை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவரே இந்த காலை வேளையில ஆட்டுக்குட்டியார் ரத்தத்தினால ஆண்டவரே நீர் எங்களை ஒரு விசை கழுவுவீராக. ஆண்டவரே கல்வாரி ரத்தத்தினால எங்களை ஒரு விசை கழுவுங்கப்பா. ஆண்டவரே இன்று எங்களுடைய உதடுகளை கழுவுங்க ஆண்டவரே. நாங்கள் பேசின பொய்யான சூழ்நிலைகள், பொய்யான ஆண்டவரே பொய் சாட்சிகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் மாற்றி போடுவீராக. என்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தாதபடிக்கு ஆவியானவரே, நீர் எங்களுக்கு மனம் திரும்புதலின் ஆவி உண்டு பண்ண முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, பிறர் மேல இருக்கிற வஞ்ச வஞ்சகத்தினால ஆண்டவரே நாங்கள் பொய் சொல்லியிருந்தா ஆண்டவரே ஒரு விஷயங்களை மன்னிப்பீராக. ஆண்டவரே, இயேசுவின் நாமத்துல கர்த்தர் தடைகளை உடைப்பீராக என்று சொல்லி நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, காரியங்களை வாய்க்க செய்வீராக. ஆண்டவரே, இந்த நாள்ல ஆண்டவரே உம்மோட சமூகத்துல கேட்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நீதியுள்ள உதடுகளா எங்களோட உதடுகள் மாறட்டும். இந்த நாள்ல சூழ்நிலை எங்களுக்கு எதிர்மறையா இருக்கலாம். ஆனா இந்த சூழ்நிலைகள்ல ஆண்டவரே என் கர்த்தர் பெரியவர் என்பதை ஆண்டவரே நாங்கள் ருசித்து பார்க்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே அப்பா, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமா இருக்கிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொன்ன வார்த்தையின்படி, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு சொன்ன வார்த்தையின்படி கர்த்தாவே இன்றைக்கு கர்த்தர் ஆண்டவரே எங்களுக்கு இரட்சணிய நாளாய் மாற்றுங்க. ஆண்டவரே, நீர் இந்த நாள்ல இந்த காரியங்களை உணர்த்து என்று சொன்னா எங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் நீர் வைத்திருக்கிறீர். ஆண்டவரே, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான்னு சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே உண்மையாய் நடக்கிற அந்த உண்மையின் நடக்கைகளை எங்களுக்கு கொண்டு வாங்க ஆண்டவரே. இந்த ப்ராக்டிக்கல் லைஃப்ல நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே ஜெபிக்கிறது மாத்திரம் இல்லை, ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறது மாத்திரம் இல்லை ஆண்டவரே, நடைமுறை வாழ்க்கையில இதை அபியாசப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, செயல்பாட்டுல கொண்டு வர உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டு பொய் உதடுகள்ல இருந்து எங்களை விடுதலை ஆக்கினதுக்காண்டி ஸ்தோத்திரம். சூழ்நிலையிலிருந்து மேற்கொள்ளுகிற பலனை கொடுக்கறக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சூழ்நிலை மனிதர்களை விட்டு விலகி செல்ல கர்த்தர் கிருபை செய்தான் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பொய்யான மாயையான காரியங்களுக்கு எங்களை விலகி பாதுகாக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இயேசுவின் நாமத்திலே விடுதலை ஆவியானவர் எங்களை விடுதலை கொடுத்தக்காண்டி ஸ்தோத்திரம்ப்பா. உங்க நாமத்தை உயர்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தை நல்ல பிதாவே, ஆமென்.